அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy Sell properties அருமையான ஒரு வீடு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. இது பாதை, இந்த பாதை எல்லாமே வீட்டுக்குள்ள பாதை. உங்கள் பாதை நல்லா பெரிய பாதையாக இருக்குது. மொத்தம் பதிமூணு சென்ட், பதிமூணு சென்ட் இந்த வீடு தான். இந்த வீடு தான் மூணு பெட்ரூமு, ஒரு ஹாலு, அப்புறமா ஒரு கிச்சனு, ஒரு பூஜை ரூமு எல்லாமே இருக்குது. இது வீடு வச்சு எத்தனை வருஷம் இருக்கும் ராஜனா? இந்த இடம்லாம் உங்களுக்கு இருக்குது. பதிமூணு சென்ட் இடம். வீடு வச்சு ஒரு எட்டு வருஷம் இருக்கும். கோழிக்கூடு. இந்த காம இன்னொரு வீடு கட்டக்குள்ள இடம் இருக்குது பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம அரசன்விளை வெள்ளிச்சந்தை பக்கத்தில் உரப்பனவளை, உரப்பனவளை சரல் பக்கம் இருக்குது. இந்த வீடு தான் பதிமூணு சென்ட். இது வரைக்கும் உண்டு. பின்னாடி இந்த கல்லுக்கட்டு வரைக்கும் இது வரைக்கும் உண்டு. அப்படியே நீளமாக அங்கே வர வரும். இது வரைக்கும் வரும். உங்களுக்கு பிளாவு நிற்குது, தென்னை நிற்குது, அப்புறமா நெல்லி மரம் நிற்குது. இங்கே வர உண்டு பார்த்துருக்கேன். இந்த கட்டு வரைக்கும் உண்டு, இந்த கட்டு வரைக்கும் உண்டு. அருமையான ஒரு இடம். பதிமூணு சென்ட்டு. வீடு நல்லாயிருக்கு. மூணு பெட்ரூம் இருக்குது, ஒரு பூஜை ரூம் இருக்குது, அப்புறமா ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. அருமையான ஒரு வீடு. பதிமூணு சென்ட்டும் இருக்குது பார்த்துருங்க. இங்கே சென்ட்டுக்கே நாலு லட்ச ரூபா போகுது. அறுபது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. அறுபது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. யாராவது வாங்கணும்னு அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்டுருக்கோம். ஃப்ரண்ட்டு வீட்டுக்கு முன்னே ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு தார் ரோடு, நல்ல பாதை பாதை வசதியோடு இருக்குது பார்த்துருங்க. உங்களுக்கு மினி பஸ் எல்லாம் இந்த ரோட்டில் ஓடி போகிற பஸ்ஸுகளெல்லாம் உண்டு.
நல்ல ஒரு இடம். அப்புறமா உங்களுக்கு காலேஜ், ஸ்கூலுகள் எல்லாமே இந்த ஏரியாவில் உங்களுக்கு இருக்குது. ஏதாவது வாங்கணுன்னுன்னா இந்த eight nine zero three nine one three four nine five eight nine zero three nine one three four nine five இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், வயல்கள், தோப்புகள் ஏதாவது வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.